Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் காடை ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து 4 காடை வாங்கியிருக்கேன். 4 காடை வாங்கி அதை கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கிராம்பு, ஸ்டார்ப்பு, அப்புறம் வந்து பட்டை, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் வந்து நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு லேசாக பொன்னிறமாக வதங்கினா போதும். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காடை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் காடையை வதக்கி விடுங்க. இப்போது காடை வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ரோஸ்ட் மாதிரி தான் பண்ண போகிறோம். தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இது வேகிறது அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக விடுங்க. ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். பாருங்கள், காடை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போது இதில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வத்தட்டும். வத்துற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. பாருங்கள், தண்ணிலாம் வற்றி நல்லா வந்துடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி தூவி கிளறி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட காடை ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காடை ஃப்ரை வந்து அழகாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.